பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 81, பக்கவாதத்தில் கை விரல்களுக்கான பயிற்சிகள். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை ஓரளவுக்கு மூவ்மெண்ட் இருக்கும், ஒரு ஆப்ஜெக்டோ ஒரு பொருளை எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம சென்டரில் நிறைய பேர் நான் பார்க்கும்போது மூவ்மெண்ட் இருக்கும், ஆனால் அதை எப்படி பண்ணணும் அவங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அசைவுகள்லாம் இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு உண்டான பயிற்சி என்னன்னா, இந்த மாதிரி கோன் வச்சுக்கோங்க. கோன் வச்சுட்டு இந்த கட்டை விரலையும் ஆள்காட்டி விரலையும் எடுத்து இப்படி சப்போர்ட் பண்ணி பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு இருக்க சொல்லுங்க. நல்லா எவ்வளோ முடியுமோ இப்படி இருக்க சொல்லிட்டு மெல்ல இப்படி தூக்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக தூக்குவாங்க. கண்டிப்பாக முடியும். ஆனால் இதை என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு தெரியாதனால தான் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. இப்படி வச்சுட்டு தூக்க சொன்னீங்கன்னா இது கண்டிப்பாக விரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணி இனிஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு 1 வீக்லேருந்து ஒரு 3 வீக்ஸ் வரைக்கும் பண்ணோன்னா கண்டிப்பாக இது நடக்கும். ட்ரை பண்ணுங்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதுக்கு அடுத்த லெவலுக்கு எப்படி போகணுங்கிறத பார்ப்போம். விரலுக்கு வேலை செய்வதற்கான பயிற்சிகள்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அங்கே போய் பார்த்தோம் அப்படின்னா டீட்டெயில்டாக அதை பற்றி இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.